வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழகத்தின் பெருமை, உலக பாரம்பரிய சின்னமாக திகழும் தஞ்சாவூர் பெரிய கோவில் வரலாற்றை பார்க்கப் போகிறோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான இந்த கோவில் சோழர்களின் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஆன்மீக நம்பிக்கை ஆகிய அனைத்தையும் வெளிப்படுத்தும் அற்புதமாகும். கோவிலின் உருவாக்கம். இந்த பெரிய கோவில் ராஜராஜ சோழன் அரசனால் கிபி ஆயிரத்தி பத்தில் கட்டப்பட்டது. அவருடைய கனவு சோழ அரசின் மகத்துவத்தையும் சிவபெருமானின் ஆனந்தத்தையும் உலகத்திற்கு காட்டும் விதமாக ஒரு மிகப்பெரிய சிவாலயம் அமைப்பது. கோவிலின் பிரதான தெய்வம் பெருவுடையாள் எனப்படும் சிவபெருமான். கோவிலுக்கு சென்றவுடன் எளிதில் கண்ணுக்கு நிற்கும் ஒரு விஷயம், ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட பெரிய மோனோலித்திக் நந்தி சிலை. இதன் பரிமாணம் சுமார் ஆறு மீட்டர் நீளம், இரண்டு மீட்டர் உயரம், இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் மற்றும் எடை சுமார் இருபத்தைந்து டன் என குறிப்புகள் உள்ளன. இது இந்தியாவின் பெரிய ஒருங்கிணைந்த நந்திகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. கோவில் கிரானைட் கற்கள் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அந்த காலத்தில் தஞ்சாவூர் சுற்றுப்புறங்களில் கற்கள் கிடைக்கவில்லை. எங்கு எங்கிருந்து கொண்டு வந்தார்கள் என்பதுதான் இன்னும் ஒரு மர்மம். கோவிலின் மையத் திறவுகோல் விமானம் சோழகால சூழலுக்கேற்ற மிக உயரமான அமைப்பாக இருக்கு. இதன் உயரம் சுமார் அறுபத்தி ஆறு மீட்டர் இருநூற்று பதினாறு அடி என்றும் குறிப்பிடப்படுகிறது. கட்டிடக்கலை மற்றும் சிறப்புகள். கோவிலின் விமானம், அதாவது கோபுரம், இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்டது. உலகிலேயே கல் கொண்டு கட்டப்பட்ட மிக உயரமான கோவில் விமானம் இதுவாகும். அதன் மேலிருக்கும் கலசம் மட்டும் சுமார் எண்பது டன் எடையுடையது. அது எவ்வாறு மேலே வைத்தார்கள் என்பது இன்னும் ஒரு ஆச்சரியம். விமானம் மேல் அமைந்திருக்கும் கலசம் அல்லது சத்திரம் பற்றிய பல புரிதல்கள் இருக்கின்றன. அது மொத்த பொருளாக எவ்வளவு எடை கொண்டது என்ற விவாதம் வளரும். சிலவற்றில் மிகப்பெரிய எடையாக குறிப்பிடப்பட்டாலும் அதனை ஏற்றுவதற்கான தொழில்நுட்ப செயல்முறைகள் சோழர்களின் கணித்தனித்திறனையும் நுணுக்க கணக்கீடுகளையும் பிரதிபலிக்கின்றன. இது தொடர்பான எண்ணிக்கை சார்ந்த குறிப்புகள் வரலாற்று மூலம் பொறுத்து வேறுபடும் என்பதனை கவனியுங்கள். கோவிலின் சுவரில் உள்ள சித்திரங்கள் சோழர்களின் வாழ்க்கை, போர்க்களம், கலை, நடனம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகின்றன. கோவில் சுவற்றில் இன்னும் சோழர்களின் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அதில் ராஜராஜ சோழன் வழங்கிய நிலங்கள், வரிவிலக்கு, அர்ப்பணிப்புகள் ஆகியவை பதிவு செய்யப்பட்டுள்ளன. கோவிலின் சுவர்களில் பல தமிழ் கல்வெட்டுகள் உள்ளன. அவற்றில் ராஜராஜ சோழன் கால செயற்பாடுகள், நிலதாடன்கள், வரிவிலக்குகள், கோவிலை பற்றிய அர்ப்பணித்த பொருட்கள், ஹோமங்கள் மற்றும் திருவிழாக்கள் குறித்த விவரங்கள் பதிவாகியுள்ளன. இந்த கல்வெட்டுகள் சோழர் நிர்வாக அமைப்பை, கோவில் பொருளாதாரத்தை, உத்தியோகப்படுத்தப்பட்ட பிரிவுகளைப் பற்றி நேரடியாக பதிவு செய்கின்றன. இதனால் இந்த கோவில் ஒரு நாடு நடத்தும் மையம் போலவே செயல்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைக்கின்றன. கோவிலின் ஓவியங்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இயற்கை வண்ணப்பூச்சுகளால் செய்யப்பட்டவை. இன்றும் அவை அழியாமல் இருக்கின்றன. உலக பாரம்பரிய சின்னம். இந்த கோவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளிலிருந்தும் பல ஆய்வாளர்கள், சுற்றுலா பயணிகள் வந்து இந்த அற்புதத்தை ரசித்து செல்கின்றனர். தஞ்சாவூர் பெரிய கோவில் the great living Chola temples என அழைக்கப்படும் மூன்று சோழ கோவில்களில் முதன்மையானது. சில பராமரிப்பு மற்றும் ஆராய்ச்சி கேள்விகள். கோவிலின் மேல் கலசத்தை எவ்வாறு நெறிமுறையாக வைப்பதும், பெரிய கல்லைகளை எங்கிருந்து கொண்டு வந்து எப்படி இணைத்தது, இவைகள் குறித்த பல கோட்பாடுகள் உள்ளன. துல்லியமான எந்திரவியல் விளக்கம் இன்றும் பூரணமாக முடிவடையப்படவில்லை. ஓவியங்கள் மற்றும் சிற்பக் கலைப்பணிகளின் நுணுக்கு கலவைகள், இயற்கை வண்ணங்கள் பற்றிய ரகசியங்கள் பற்றி நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தஞ்சாவூர் பெரிய கோவில் வெறும் ஆலயமாக மட்டுமல்லாமல் இந்தியாவின் பொற்காலச் சின்னமாகவும் சோழர்களின் திறமையை உலகிற்கு எடுத்துக்காட்டும் சான்றாகவும் உள்ளது. இன்றும் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த பெருமையோடு நிற்கும் இந்த கோவில் நம்மை பெருமைப்பட வைக்கிறது. இதுதான் தஞ்சாவூர் பெரிய கோவிலின் அற்புதமான வரலாறு. நண்பர்களே, தஞ்சாவூர் பெரிய கோவில் பற்றி நான் தெரிந்ததை இங்கே பகிர்ந்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த ஆலயம் பிடித்ததா? நீங்கள் தஞ்சாவூருக்கு சென்று பெரிய கோவிலை பார்க்க நினைக்கிறீர்களா இல்லையா? உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.